வணக்கம். இன்றைக்கி இருக்கிற நிலமையில வேலை இல்லாத திண்டாட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் நிறைய பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணலாம், பணக்காரங்களாகலாம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுறாங்க. சின்ன சின்ன பிஸ்னஸ் அப்படியே பெருசாக்கி தன்னுடைய ஊர்லேருந்து டவுனுக்கு கொண்டு வந்து, சிட்டிக்கு கொண்டு வந்து ஒரு நாட்டோட ஒரு நிதி நிலைமையை மாற்றக்கூடிய அளவுக்கு பிஸ்னஸ் மேன்லாம் அதிகமாகிருக்காங்க. அந்த வகையில் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாலேயும் சரி, ஆல் ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பீப்புள் அதிகமாகிட்டே தான் வந்துகிட்ருக்காங்க. எஜுகேஷன் அதிகமாக அதிகமாக இந்த பிஸ்னஸ் பீப்புள்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டுருக்கு. இதனால் நாட்டோட வளமும் அதிகமாகிட்டே இருக்குது, நம்ம நாட்டோடைய மதிப்பும் அதிகமாகிட்டுருக்கு. இப்படி தான் எல்லா நாட்டிலையுமே நடக்குது. ஸோ பிஸ்னஸ் பீப்புள்னால தான் நம்மளுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே உயர்ந்துகிட்டே வருது. அந்த வகையில் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரம்ப் அவர்கள் போட்டுட்ருக்க நிறைய சட்டத்திட்டங்கள் வேர்ல்டு லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக போயிட்டுருக்கு. அந்த வகையில் இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து டேரிஃப் வாரே வந்துடுற அளவுக்கு, அதாவது தீர்வை போர் அப்படின்னு சொல்கிறாங்க. வரி கட்டுறதுல நிறைய முரண்பாடுகள், எல்லா நாடுகளும் இந்தந்த பொருளுக்கு வரி கட்டணும், தங்களுடைய நாட்டில் இறக்குமதி பண்ணக்கூடிய பொருள்களுக்கு வரி உண்டு, குறைந்த வரி நாங்கள் வரி விதிச்சிட்டோம், இனிமேல் அதிகமான அளவு வரி விதிப்போம் அப்படிங்கிற நிறைய சட்டத்திட்டங்களை போட்டுட்ருக்காரு. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது இந்த டேரிஃப் வார் அப்படிங்கிறது தீர்வை போர் அப்படின்னு தூய தமிழில் சொல்லப்படுது. ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிறாங்க, எதிர் தீர்வை. உலக நாடுகள் வந்து இதை வரவேற்கலை, நிறைய கண்டனங்களை எல்லாருமே தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்த வரி விதிப்பில் நம்ம இந்தியாவும் தான் வந்து மாட்டிகிட்ருக்கு. இது என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து விதிக்கக்கூடிய வரி தான் இந்த தீர்வைன்னு சொல்லக்கூடியது. இந்த பொருள்களோட மதிப்பில் ஒரு குறிப்பிட்ட சதவீதமாக அது இருக்கும். சீ சீனாவிலேருந்து இறக்குமதியாகும் ட்ரெஸ்ஸஸ்லாம் இந்திய அரசு வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தீர்வு விதிக்குது அப்படின்னு வச்சுட்டோம்னா, ஒரு நூறு மதிப்புள்ள, அதாவது நூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு சைனாவோட ட்ரெஸ்ஸு வந்து இங்கே இறக்குமதி செய்யும்போது நம்மளுடைய இந்தியா கவர்மெண்ட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா நம்ம வரி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தன் அது வந்து அந்த தன்னுடைய லாபத்தில் அந்த நிறுவனம் கொடுக்கலாம். ஆனால் பெரும்பகுதி எப்படி இந்த வரி கிடை நடக்குது அப்படின்னா, அது வந்து யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தலையில் தான் அந்த வரி விதிப்பு நடந்துகிட்ருக்கு. அந்த நிறுவனம் தன்னுடைய லாபத்துலேருந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதோட பெரும்பகுதி இல்லைன்னா முழுமையான தீர்வு தொகையும் அந்த வாங்குறவங்க அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறவங்களுக்கு பயன் அளிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக எடுத்துட்டோம்னா இந்த வரிகள் விதிக்கப்படுவது வந்து உள்ளூர் உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதற்காக தான். அயல்நாட்டு பொருள்களோட வரிகளை விதித்தோம்னா அவற்றோட விலை அதிகமாகும். அதை காட்டிலும் நம்மளுடைய உள்ளூர் பொருள்களோட விலை குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த விலை எந்த பொருள் விலை குறைவாக இருக்கோ அதை மக்கள் வாங்குவாங்க. ஸோ அயல்நாட்டு பொருள்களுக்கு வரி விதிக்கப்படும். இந்தியா அப்படி தான் செஞ்சுட்டு வருது. கடந்த பத்தாண்டில் பார்த்தோம்னா இது அதிகமாயிட்டே இருக்குது. இந்த அதிகப்படியான வரி வந்து இது வந்து ஒரு வணிகத்துக்கு ஒரு எதிராக இருக்குது. வேர்ல்டு லெவலில் நிறைய யூசர்ஸ் வந்து பொருள் ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா டபிள்யூடிஓ, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அதாவது உலக வர்த்தக அமைப்பு வந்து ஒரு அடிப்படை கொள்கை கொண்டிருக்கு. இந்த வரிக்கு எதிராக இயங்கும். இந்த இந்த வரிகள்லாம் வந்து உள்ளூர் உற்பத்தியாளர்களை பாதுகாக்கணும், அவங்களுடைய பொருள்களை உள்நாட்டில் விற்பனை ஆகணும், பன்னாட்டு சந்தையில் போட்டியிட முடியாமல் போகும் இந்த மாதிரி வரி விதிப்புனால. ஸோ இப்போது அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இறக்குமதி செய்யும் பொருள்களில் பலவும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுறதில்ல, அமெரிக்காவில் அவங்க நாட்டில் எதுவும் உற்பத்தி செய்யப்படுறதில்ல. அதனால தான் ட்ரம்ப் வந்து இந்த விதியை, தீர்வை விதியை விதிக்கிறாரு. இந்த இதனால் அமெரிக்கா சந்தையில் பொருள்களோட விலை வந்து அதிகமாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா உற்பத்தியாளர்கள் அவங்களுடைய ஆலைகளை அமெரிக்காவில் நிறுவி அந்த அங்கே வந்து அவங்க வந்து ஆலைகளை வச்சாங்கன்னா அங்கே விலை பேசப்படும் அப்போ அப்படின்னு ட்ரம்ப் எதிர்பார்க்குறாரு. ஆனால் அமெரிக்காவில் தொழில் பெருகும், தொழிலாளர்கள் வாழ்வாங்க, அமெரிக்கா வந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்த நாடாக மாறும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. பொதுவாக தொழிற்சாலையில் பணியாற்றத்தக்க மனித வளம் வந்து அமெரிக்காவில் ரொம்பவும் குறைவு. அமெரிக்காவில் உற்பத்தி செலவு அதிகம். அதனால் அங்கே இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் கருதப்படுது. அமெரிக்கா பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருள்களை காட்டிலும் இறக்குமதி செய்கிறது தான் அதிகம். இந்த வித்தியாசம் அமெரிக்காவோட, அதாவது இந்த குறைவான வணிகம், அமெரிக்காவோட பிஸ்னஸ் வந்து one point two trillion dollar, அதாவது ரூபாய் நூற்றி ரெண்டு லட்சம் கோடி. இது வந்து பிற நாடுகள் விதிக்கும் தீர்வைகளை விட அதிகமாகவும் அமெரிக்கா விதிக்கும் தீர்வைகள் வந்து குறைவாகவும் இருப்பது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. வேர்ல்டு டபிள்யூடிஓ இந்த வர்த்தக அமைப்பு அதோட மதிப்பீட்டின்படி இறக்குமதி செய்யும் பன்னாட்டு பொருள்கள் மீது இந்தியா வந்து பதினேழு பர்சன்ட் தீர்வை விதிக்குது. அமெரிக்கா விதிக்கும் சராசரி தீர்வை மூணு புள்ளி மூணு தான் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி வணிகத்தை ஆதரிக்கக்கூடிய வளர்ந்த நாடுகளின் வரி வந்து குறைவாக தான் இருக்கும். அமெரிக்காவின் இந்த நாள்பட்ட நிலைப்பாடு தவறு அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. அதனால் தன்னுடைய நாடு டெவலப் ஆகாமல் இருக்குது, அதனால் அதற்கு ஆப்போசிட்டாக இப்போ அவர் செயல்பட்டுருக்காரு. இந்த ஆப்போசிட்டாக உள்ள விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்க பொருள்கள் மீது இந்தியா விதிக்கும் வரிகள் வந்து பன்னாட்டு சராசரியான செவன்டீன் பர்சன்ட்டை விட அதிகம் அப்படிங்கிறாரு ட்ரம்ப். அவரோட கணக்கீட்டின்படி இந்தியா இறக்குமதிகளுக்கு இருபத்தாறு சதவீதம் எதிர் தீர்வை விதிக்கப் போவதாக அறிவிச்சிருக்காரு. சீன பொருள்களுக்கு இருபது பர்சன்ட் தீர்வை விதிச்சிருக்காரு. அதை வந்து இருபது பர்சன்ட்லேருந்து ஐம்பத்தி நாலு பர்சன்டாக உயர்த்திருக்காரு. ஜப்பானுக்கு இருபத்தி நாலு பர்சன்ட்டு, தென்கொரியாவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, தைவானுக்கு தேர்ட்டி டூ பர்சன்ட்டு, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இருபது பர்சன்ட்டு, கனடாவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு, மெக்சிகோவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு, வியட்நாமுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டு. இப்படி வந்து அமெரிக்காவோட எல்லா அவங்களுடைய பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கெல்லாம் ஒரு ஆப்போசிட்டான ஒரு எதிர் வ தீர்வை வந்து தீர்வை விதிச்சிருக்காரு. இந்த தீர்வு வந்து நாடுகளை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பத்து பர்சன்டாகவும் அதிகபட்சம் நாற்பத்தொம்போது பர்சன்டாகவும் விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ மற்ற நாடுகள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்கு வரக்கூடிய அமெரிக்க பொருட்களுக்கு நாங்களும் இந்த மாதிரி விதியை விதி வரியை விதிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. கனடா, மெக்சிகோ, இத்தாலி போன்ற நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் இதெல்லாம் அறிவிச்சிருக்கு. ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகள் வந்து இதுக்கு ஒரு கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா இதற்கு வலுவான ஒரு எதிரான ஒரு கருத்தை இன்னும் தெரிவிக்காம தான் இருக்குது. இந்த எதிர் தீர்வை அப்படிங்கிற வந்து விஷயம் வந்து இந்திய அரசு கடந்த மூன்று மாதங்களாக இதை எதிர்க்கணும் நிறைய முயற்சி பண்ணுச்சு. அமெரிக்கா இறக்குமதி பொருட்கள் மீது மது, மோட்டார் சைக்கிள், கார், பொம்மை ஆகியவற்றின் தீர்வை வந்து குறைச்சிது. டிஜிட்டல் வணிகத்திலும் வரியை குறைச்சிது. இந்தியாவோட வணிக அமைச்சரவை தொடர்ந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருந்தது. அது மட்டும் இல்லை, எலான் மஸ்கோட செயற்கைக்கோள் வழியில் ஸ்டார்லினிக் அந்த இணைய சேவையை ஜியோவும் ஏர்டெல்லும் சந்தைப்படுத்துறதுக்கு முன் வந்துச்சு. அமெரிக்காவோட எஃப் ஃபிஃப்டீன் அப்படிங்கிற போர் விமானத்தை இந்தியா வாங்க வாங்கிக்கலாம் அப்படின்னும் ட்ரம்ப் அறிவித்தார். இந்த கடைசியில் இந்த ரெண்டுமே இந்தியாவோட வளர்ச்சிக்கு பெருசாக உதவாது அப்படின்னாலும் அது ட்ரம்ப்பை மகிழ்விக்கும் அப்படின்னு இந்திய அரசு நினச்சிருக்கலாம். ஆனால் இந்த நடவடிக்கை எதனாலும் ட்ரம்ப்போட எதிர் தீர்வையை நிறுத்த முடியல. ஆனால் அவர் பாட்டுக்கே இந்தியாவுக்கு எப்போதும் போல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் மின்னணு, ஆபரணம், வைரம், தோல், ஆட்டோமொபைல் தொடர்பான இந்த பொருள்களில் வணிகம் வந்து இந்த எதிர் தீர்வையால் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்தியா என்ன பண்ணலாம், எப்படி நம்மளை தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா வந்து அமெரிக்காவோட இருதரப்பு வணிக ஒப்பந்தம் பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டோட ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்குது. செப்டம்பர் மாதம் அதோட முதல் வரைவு தயாராகலாம் அப்படின்னு வேகப்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த எதிர் தீர்வை குறைக்கணும் அப்படின்னும் வணிக அமைப்புகள் சொல்லிகிட்ருக்கு. இந்த நம்பிக்கைகள்லாம் எந்தளவுக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்ல முடியல. ட்ரம்ப்போட இந்த அதிரடியான இந்த அரசியல் எப்போது வேணாலும் மாறலாம். இந்தியா முதல்ல வந் தன்னை வந்து வலுப்படுத்திக்கணும். நம்மளுடைய நாட்டில் மனித வளம் இருக்குது. கல்வி, மருத்துவம் வழங்கி அரசு நம்ம இளைஞர்களை திறனுள்ள தொழிலாளர்களாக மாற்றணும். நம்மளுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும். நிறைய ஜாதி மத சண்டைகளை விட்டொழித்து இந்தியாவான இந்தியாவை வந்து ஒரு உற்பத்தி மையமாக்கணும். இங்கே வந்து தொழில் வணிகத்துறைகளுக்கு அரசாங்கத்தோட பாதுகாப்புடன் சார்ந்த பன்னாட்டு சந்தையில் போட்டியிடக்கூடிய நிலைமையை வணிகத்தை கொண்டு வரணும். இது வந்து வ மக்களுடைய வாழ்வாதார நிலையை உயர்த்தும். இந்தியா வந்து தனது சார்பு நிலையை ரொம்பவும் பரிசீலிக்கணும். இந்த அமெரிக்கா விதிக்கக்கூடிய இந்த எதிர் தீர்வையினால் நம்ம நாடு பாதிக்காத அளவுக்கு நம்முடைய வளர்ச்சியை நோக்கிய பாதையை நம்ம வேறு வழியில் கொண்டு போனோம்னா தான், அதுவும் முக்கியமாக ஆக்கப்பூர்வமான ஒரு நிலையில் யோசித்து நம்ம தனித்துவமாக முயற்சி பண்ணோம்னா இந்த மாதிரி வரிகள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். பல நாடுகளும் இது போல் தான் ஏதாவது முன்னேற்றத்தை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு நிறைய மாற்றங்களை உண்டாக்க முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. சீனா, ஜப்பான், தென்கொரியா இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டற்ற ஒரு வணிக ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. அமெ அமெரிக்காவோட எதிர்ப்புலையும் பல நாடுகளும் இணையுது. ட்ரம்ப்பு அறிவித்திருப்பது ஒரு வணிக போர்னு சொல்லலாம். வணிக தளத்துலேயும் அரசியல் தளத்திலும் இதை கண்டிப்பாக எதிர்கொண்டு தான் ஆகணும். இதுக்காக இந்தியா தன்னை ஒரு முழுமையாக்க, நாட்டை மேம்படுத்த ஆக்கப்பூர்வமான ஒரு சிறப்பான முயற்சியில் இறங்கணும். இந்த வணிகப்போர் நடக்கிறதுனால எந்த விதமான பாதிப்புகள் வரும் அப்படின்னே தெரியாது. ட்ரம்ப் சொன்ன விஷயம் சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இந்தியாவை நம்ம எப்படிலாம் வணிகத்து மூலம் முன்னாடி கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.